Hello friends, welcome back to Ramnad koorai Kadai Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப சுவையான முட்டை பொடிமாஸ் எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். ரோட்டு கடை ஸ்டைலில் இன்றைக்கி நம்ம முட்டை பொடிமாஸ் செய்ய போகிறோங்க. 5 நிமிஷத்தில் ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முட்டை பொடிமாஸ் செய்கிறதுக்கு கடாயில் 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம் சேர்த்து நம்ம முட்டை பொடிமாஸ் செய்யும்போது ரொம்ப வாசனையாக இருக்குங்க. சீரகம் வந்து நல்ல செரிமானத்துக்கும் ரொம்ப நல்லது. அதனால் சீரகம் வந்து கண்டிப்பாக சேர்த்திக்கோங்க. 2 வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. சின்னதாக கட் பண்ணி சேர்த்துனா முட்டை பொடி மாஸ்க்கு வந்து நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. வெங்காயம் வந்து கொஞ்சம் நமக்கு நல்லா வதங்கணுங்க. இப்போது காரத்துக்கு பச்சை மிளகா வந்து 2 பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நமக்கு கொஞ்சம் நல்லா வதங்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம பழமான தக்காளியாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. ஒரு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. இது வந்து டேஸ்ட்டுக்காக தான் நம்ம தக்காளி சேர்க்குறோம். அதிகமான தக்காளி சேர்க்க வேணாம், ரொம்ப புளிப்பாயிரும். ஒரு தக்காளி வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போது தக்காளி சேர்த்துட்டு தக்காளி மசியறதுக்கு கொஞ்சமாக நான் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம முட்டை பொடி மாஸ்க்கு தேவையான மசாலா பொடி ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் எடுத்திருக்கேங்க. மிளகாத்தூள் வந்து அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். சிக்கன் மசாலா வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. சிக்கன் மசாலா சேர்த்திங்கன்னா தான் நமக்கு ரோட்டு கடை ஸ்டைலில் சாப்பிட்ற முட்டை பொடி மாஸ் மாதிரி நமக்கு டேஸ்ட் இருக்குங்க. பெப்பர் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. கரம் மசாலா 3/4 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. இப்போ சேர்த்த எல்லா மசாலாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி வந்து நான் சேர்த்துருக்கேங்க. ஏன்னா மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்காக, நிறைய சேர்க்கக்கூடாதுங்க, கிரேவி மாதிரி ஆயிரும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம எக்கை வந்து உடச்சி ஊற்றிக்கலாங்க.
இப்போ நமக்கு தக்காளி கொஞ்சம் மசிஞ்சிருச்சுங்க. பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ அதே பேனில் கொஞ்சம் நம்ம வெங்காயத்தெல்லாம் ஓரமாக தள்ளி வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம உடச்சி வச்சுருக்க முட்டைகளை வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 4 முட்டை எடுத்திருக்கேங்க. இப்போ முட்டையை வந்து கடாயில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மிளகுத்தூள் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான மிளகுத்தூளாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. மிளகு காரம் வந்து இதுக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்குங்க. மிளகு சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. நம்ம தக்காளிக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் முட்டைக்கு பார்த்து அளவாகவே சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த மிளகுத்தூளும் உப்பு வந்து முட்டையில் நல்லா வந்து படுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு 3 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. முட்டை வந்து நமக்கு கொஞ்சம் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு பெரிய பெரிய பீசஸாக கிடைக்குங்க. இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், கொஞ்சம் நமக்கு முட்டை நம்மளுக்கு வெந்திருக்கு. இப்போ நம்ம கிளறி விட்டோம்னா நமக்கு முட்டையோட பீசஸ் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு பெருசாக கிடைக்குங்க, ரொம்ப பொடிசாகாமல். இப்போ சுட சுட சுவையான முட்டை பொடி மாஸ் ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த முட்டை பொடி மாஸ் வந்து தோசை ஊற்றி அது மேலே நம்ம ஸ்ப்ரெட் பண்ணியும் சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி ரைஸையும் இதோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம ஒரு பவுலில் வச்சு ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம். ரச சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸுக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது கொஞ்சமாக மல்லித்தழை தூவி இறக்கிற வேண்டியது தாங்க. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. சுவையான முட்டை பொடி மாஸ் 10 நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சிடலாங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை நான் பார்க்குறேன். Thank you for watching friends.